மூ உலகுனா கீழ் உலகங்கள், மேல் உலகங்கள், பூலோகம் என்ற மூ உலகம். ஆதினா தொடக்கமாக அர்த்தம். மூ உலகு ஆதிக்கெல்லாம்னா மூ உலகம் தொடக்கமாக உலகில் உள்ள எல்லா பொருள்கள் அனைத்துக்குமே பகவான் தான் ஆதி காரணமாக இருக்கிறான். அப்போ முழு மூ உலகு ஆதிக்கெல்லாம் விதையாக இருக்கிறான் பகவான். எப்பேற்பட்ட விதைனா முதல் தனி வித்தேயோன்னர். அது என்ன முதல் தனி வித்துனா என்ன அர்த்தம்னா, முதல் அப்படின்னா படைப்பாளின்னு அர்த்தம். அதாவது முதன்மையோடு தலைமை பண்போடு ஒரு பொருளை எந்த படைப்பாளி உருவாக்குறாரோ அந்த கிரியேட்டருக்கு முதல்னு பேரு. தனின்னு சொன்னா கருவியே எதிர்பார்க்காமல் தானே கருவியா இருந்து பண்ணிட்டாராம். ஒரு காரியத்தை தனியா பண்ணினான்னா என்ன அர்த்தம்? அவருக்கு துணையே தேவையில்லைன்னு அர்த்தம். அது போல உலகத்தை படைப்பதற்கு தானே கருவியானார், இன்னொரு கருவியின் துணை இல்லாமல் தனி காரணமாக பகவான் விளங்கினான். அடுத்து வித்தேயோ, வித்துனா மூலப்பொருள் ரா மெட்டீரியல்னு அர்த்தம். விதையிலிருந்து மரம் வரும் அல்லது களிமண்ணிலிருந்து பானை வரும். அது போல விதையாகிய பகவானிடம் இருந்துதான் உலகமே வந்தது. அப்ப அவரே மூலப்பொருளாம். பொதுவா உலகத்தில் நீங்கள் ஒரு பொருளை பார்த்தால் அதற்கு மூன்று விதமான காரணங்களை பார்க்கலாம். ஒண்ணு என்னன்னா கிரியேட்டர், படைப்பாளி, நிமித்த காரணம்னு சொல்லுவாங்க. ஒரு தோசை எடுத்துட்டோம்னா தோசை வாக்குற மாமியோ தோசை மாஸ்டரோ அவர் நிமித்த காரணமாக இருப்பார், அதாவது படைப்பாளியாக இருப்பார். அடுத்து கருவின்னு ஒண்ணு வேணும். இப்ப தோசைக்கல், தோசை திருப்பி, அடுப்பு, எண்ணெய், நெய் இதெல்லாம் தேவைப்படுறது இல்லையா? இதுக்கெல்லாம் கருவிகள் சககாரி காரணம்னு பேரு. ஆனா உலகத்துக்கு சககாரி காரணம் கருவியாவும் பகவானே இருப்பாராம். அடுத்து வித்து, அதாவது மூலப்பொருள், ரா மெட்டீரியல்னு ஒண்ணு சொல்லுவோம். இப்ப தோசைக்கு ரா மெட்டீரியல்னா தோசை மாவு. ஆனா உலகத்துக்கு எப்படின்னா தன் சரீரமாக இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் ஜட பொருள்கள், இதையே ரா மெட்டீரியலா வச்சுக்கிறார் பெருமாள், மூலப்பொருளா வச்சுக்கிறார். அப்ப அவர் சரீரமாக இருக்கக்கூடிய ஜட பொருள்கள் ஜீவாத்மாக்களே ரா மெட்டீரியல், மூலப்பொருள். அதுக்கு கிரியேட்டர் படைப்பாளி யாருன்னா பெருமாளே படைப்பாளி. சரி, அதுக்கு எது கருவினா அவருடைய ஞானம், எண்ணமே கருவி. ஒரு சிலந்தி வலை பின்னும் போது ரா மெட்டீரியல் எங்கேருந்து வரும்னா சிலந்தி கிட்டேருந்தே வரும். அதுக்கு படைப்பாளி கிரியேட்டர் யாருன்னா சிலந்தியே கிரியேட்டரா இருக்கும். அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் எதுனா சிலந்தியோட எட்டு காலே இன்ஸ்ட்ருமெண்டா இருக்கும். அப்ப தன் வாயிலிருந்து மூலப்பொருளை கொண்டு வந்து தானே படைப்பாளியாக இருந்து தன் கால்களையே கருவியாக கொண்டு சிலந்தி வலை பின்னுவது போல இந்த உலகத்துக்கு ரா மெட்டீரியல் மூலப்பொருளாகிய வித்து அதை தன் சரீரமாகிய ஜடப்பொருள் ஜீவாத்மாலாந்தே கொண்டு வந்து அதற்கு வேறு எந்த கருவியும் தேவையில்லை, ஞானமே போதும்னு தனி ஒருவனாக இருந்து இந்த உலகை படைக்கக்கூடிய படைப்பாளி கிரியேட்டர் முதல்வனாகவும் இருப்பதாலே முதல்னா ராம், முதல்னா படைப்பாளி, நிமித்த காரணம் கிரியேட்டர். தனி என்று சொன்னால் இன்ஸ்ட்ருமெண்ட், சககாரி காரணம் கருவி. வித்துன்னு சொன்னா மூலப்பொருள், ரா மெட்டீரியல், உபாதான காரணம். இப்படி மூ உலகுக்கும் மூன்று வித காரணமாகவும் நீ ஒருவனே இருக்கிறாய்.